உண்மையிலே இப்ப ஏன் என்னம்மா பண்றான்? அவன் ஆளையே காணோம்.
அவனுக்கு தான் இன்னும் உடம்பு முழுசாக சரியில்லைல்லங்க மாமா. அதனால் ரொம்ப நை நைன்னே இருக்கான். இப்போ தான் மாமா தூங்க வச்சுருக்கேன். தூங்கி எந்திரிச்சு வருவான்.
சரிம்மா.
சின்ன பொண்ணு, நைட்டுக்கு என்னம்மா செய்யலாம்?
அத்தை மாவு தான் ஆட்டி வச்சிருக்கேன்லங்க அத்தை. நைட்டு எல்லாருக்கும் இட்லி ஊற்றிடுவோமா?
ம் பரவாயில்ல, அதுவுமே சரியாக தான் இருக்கும். சாம்பார் மட்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம் போதும்.
ஆ சரிங்க அத்தை.
என்ன எல்லாரும் சீரியஸாக உட்காந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒரே இடத்துல எல்லாம் அசம்பிள் ஆயிருக்கீங்களே, என்ன விஷயம்? ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? என்னம்மா இப்போ தானே ஆஃபீஸ் போயிட்டு உள்ளே வரேன், வந்த உடனே கோவமாக பேசுறீங்க, என்னாச்சு? நீ ஆஃபீஸ் போய் கிழிச்சதெல்லாம் போதும், நாளையிலேருந்து ஒன்றும் நீ ஆஃபீஸ் போக வேண்டாம், ஒழுங்கா எங்கள் கூட கிளம்பி ஊருக்கு வர பாரு. என்னாச்சுமா? நான் ஏன் ஆஃபீஸ் போகக்கூடாது? எதுக்காக இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? நீ என்ன பண்ணேன்னு தெரியாதா உனக்கு? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாதவளாட்ட கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க. அப்பா ஏன்பா அம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்?
பொட்ட புள்ளன்னு உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருந்தும் நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க?
இப்போ என்னென்ன விஷயம் சொல்ல போறீங்களா இல்லையா? என்னடி குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க? உங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட பேசுறோன்ற ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? அடி போட்டுருவேன் பார்த்துக்கோ இன்னொரு முறை இந்த மாதிரி சத்தமாக பேசுனீனா.
எல்லாம் அதான் பெரிய மனுஷி ஆயிட்டாளேமா, அவ தான் காதலிக்கிறாளே, அதான் அவ்வளவு தைரியம் பேசுது. என்ன பண்றது?
அப்பா அது அது வந்து என்னடி வந்து போய் இழுத்துக்கிட்டு இருக்க? அதுக்காக தான் அப்போ அந்த ஊர்லேருந்து இங்கே வந்திருக்க. கேட்டால் எனக்கு அங்கே வேலை பிடிக்கல, நான் அண்ணா ஊரில் போய் அண்ணா கூட இருக்கேன்ற கதை வேற, அப்படி தானே? அப்போ உனக்கு அவனை பிடிச்சிருக்கனால தான் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்க. அம்மா அவர் ரொம்ப நல்லவருமா.
பிரியா, நல்லவனோ கெட்டவனோ அது இப்ப விஷயம் இல்ல. எனக்கு லவ் பிடிக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு நீ எப்படி ஒருத்தனை லவ் பண்ண?
எல்லாம் உங்களை சொல்லணுங்க. சின்ன வயசுலேருந்து நான் கண்டிச்சா கூட கண்டிக்கவே விட மாட்டீங்க. பொட்ட புள்ள பொட்ட புள்ளன்னு அவன் மேலே அவ்வளோ பாசமாக அவ்வளோ உரிமையை கொடுத்து வச்சிருந்தீங்கல்ல, அதனால தான் இன்னைக்கு நீங்கள் சொல்கிறதையும் மீறி நான் என்னனாலும் பண்ணுவேன், எங்கள் அப்பா நான் எதை ஆசைப்பட்டாலும் நிறைவேற்றுவாருன்னு தான் ஒருத்தனை லவ் பண்ணிட்டு வந்து நிற்கிறா. இப்போ நீங்கள் தான் பதில் சொல்லணும் அவளுக்கு.
என்ன பிரியா இதெல்லாம்? பாரு, உங்க அம்மா என்னதான் குத்தம் சொல்றா, என்ன பண்ணிருக்க?
அப்பா சாரிப்பா, நான் லவ் பண்ணணும்லாம் முதல்லலாம் எனக்கு விருப்பம் இல்லைப்பா. ஆனால் அவர் கூட பழக பழக அவர் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுப்பா. அதனால் எனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் இவரை மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதனால தான்ப்பா எனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு அவர்கிட்ட நான் சொன்னேன். ப்ளீஸ்ப்பா ஒத்துக்கோங்கப்பா.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் பிரியா. பையன் எப்படி என்னன்னு எங்களுக்கு தெரிய வேணாமா? நீ நல்லவன்னு சொன்னா நாங்க அதுக்கு சரின்னு ஓகே சொல்லணுமா? பையன் எப்படி என்ன, குடும்பம் என்ன ஏது எல்லாம் நாங்க விசாரிக்க வேணாமா?
அப்பா அதான் நான் எல்லாமே விசாரிச்சுட்டேனேப்பா. நீங்களும் ஒரு முறை விசாரிச்சு பாருங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா சின்ராசு. நீ விசாரிச்சுட்ட, எனக்கு உங்க மேல நம்பிக்கை அதிகம். என் பையன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை தான் என் பொண்ணுக்கு கொடுப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்ல. அவங்க குடும்பத்துல அவங்க அண்ணிலாம் கொஞ்சம் சரியில்லைன்னு வேற நீ சொன்ன. அது கேட்டதுல இருந்து தான் எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு. இப்ப என்னப்பா பண்றது? நீயே ஒரு வழி சொல்லு.
அப்பா நான் வேணா அந்த தம்பியை வீட்டுக்கு வர சொல்றேன்ப்பா. நீங்களே அவன்கிட்ட பேசி பாருங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவுனாலும் நீங்க எடுக்கலாம்ல. அது வரையும் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
நீ என்ன கோமதி சொல்ற?
பையன் சொல்கிறதும் நல்ல யோசனையாக தாங்க இருக்குது. அந்த தம்பியை வீட்டுக்கு வர சொல்லட்டும், நாம் விசாரித்து பார்ப்போம், எல்லாம் பேசி பார்க்கலாம். அவன் நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறான்றதை பார்த்து அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணலாங்க.
ம் சரி பிரியா, நாளைக்கு அந்த தம்பியை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் பேசி பார்க்குறோம்.
ம் சரிங்கப்பா. இங்கே பாரு பிரியா, உங்கள் அப்பா வர சொல்லிட்டாரு, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் இல்லை, சரியா? நாளைக்கு அந்த பையன் வரட்டும், நம்ம பேசி பார்க்கலாம். அவன் ஒருவேளை நல்ல பையனாக இருந்தால் நாங்கள் பேசி அதுக்கப்புறம் என்ன முடிவுன்னு சொல்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு பிடிக்கலனா அதுக்கப்புறம் நீ எங்களை கம்பல் பண்ணக்கூடாது, சரியா? ஆ சரிங்கம்மா. கண்டிப்பாக அவர் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்மா. அவர் ரொம்ப நல்லவர். நீங்களே பார்த்து அவர்கிட்ட பேசினாவே உங்களுக்கு பாருங்கள் அவரை பிடிக்க ஆரம்பிக்கும். சரி சரி, அது நடக்கிறப்ப பார்த்துக்கலாம், போ.
அத்தை.
சொல்லு சின்ன பொண்ணு.
எதுக்குங்க அத்தை பிரியா கிட்ட இவ்வளோ கோவமாக பேசுனீங்க? முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்குறப்ப நம்ம விசாரிச்சு பார்ப்போம், நல்ல பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் தானேங்க அத்தை என்கிட்ட சொன்னீங்க. அவகிட்ட எதுக்கப்புறம் அவ்வளோ கோவமாக பேசுனீங்க?
இல்லைம்மா, சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம கண்டிக்க தான் செய்யணும். இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, இதை வீட்டில் சொல்லாமையும் மறைச்சிருக்கா. இதை அவ சொன்ன உடனே நம்ம ஒத்துக்கிட்டோம்னா அவளுக்கு தைரியம் அதிகமாயிடாது. அப்போ நம்ம எது பண்ணாலும் நம்ம அம்மா அப்பா எதுவுமே சொல்லாமல் ஓகே சொல்லிடுவாங்கன்னு தானே நினைப்பா. அதனால தான் திட்டினேன். அது மட்டும் இல்லாமல் பையனை பற்றி நாமளும் தெரிஞ்சுக்கணும் இல்லைம்மா. 4 பேர் சொல்கிறத மட்டும் பார்த்துட்டு கேட்டுட்டு நம்ம விட்டுறக்கூடாதுல்ல. நாமளும் நம்ம ஃபேமிலியில் விசாரித்து பார்க்கணும். அவனை அதுக்கு தான் வர சொல்லியிருக்கேன், வரட்டும் பேசி பார்ப்போம். கொஞ்சம் நாமளும் வெளியே தெருவு எல்லாம் விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் முடிவு பண்ணணுமா.
ஓ, அதனால தான் திட்டினீங்களோ அத்தை? நான் கூட பயந்துட்டேன். என்னடா என்கிட்ட நீங்கள் நல்லா தானே பேசுனீங்க, திடீர்னு அவகிட்ட அப்படி திட்டினீங்களே, பாவம் அத்தை, அழுதுகிட்டே போனா ரொம்ப ஃபீல் பண்ணுவா.
அழுகட்டுமா கொஞ்ச நேரம், அப்போ தான் தோணும் நாம் பண்ணால் எல்லாத்துக்கும் அம்மா அப்பா ஓகே சொல்ல மாட்டாங்க, நாம் தப்பு பண்ணால் நம்மளை கேள்வி கேட்பாங்க அப்படின்ற பயம் அவளுக்கு இருக்கணும். அதெல்லாம் அழுகட்டும் கொஞ்ச நேரம், நீ சும்மா விடு இதெல்லாம்.
மருமகளே, உனக்கு தெரியாதாமா என்ன? நாங்க காதலுக்குலாம் எதிரிலாம் இல்ல. அவளுக்குமே தெரியும் அப்பா அம்மா ஒத்துப்பாங்கன்னு. அதனாலதான் தைரியமா லவ் பண்ணியிருக்கா. நான் லவ் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லல. எனக்கு லவ் பிடிக்காததுக்கு காரணம் சில பேர் இந்த மாதிரி லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போய் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு பேசாம அவங்களும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா. அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் எனக்கு லவ் மேல ஒரு வெறுப்பே வந்துருச்சு. ஏன்னா இந்த காலத்துல லவ் பண்ணி ஆசைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல போய் பாரு, அந்த டைவர்ஸ்க்கு தான் நிறைய பேர் லைன்ல நிக்கிறாங்களாமா. அப்படிலாம் இருந்தா நல்லா இருக்குமா? அதனாலதான் அவளை நான் திட்டினேன். நல்லா விசாரிச்சு பார்க்கலாமா, நல்ல பையனா இருந்தா எனக்கு இப்ப என்ன குறை சொல்லு, நான் அவனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவ நல்லா இருந்தா சந்தோஷம் தானே.
அப்போனா சரிதாங்க மாமா. நான் பிரியாவோட செலெக்ஷன் தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன் மாமா. ஏன்னா பையன் ரொம்ப நல்ல பையன். நானே அவனை நேரில் பார்த்துருக்கேன், என்கிட்டயுமே நல்லா தான் பேசியிருக்கான். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும்ல மாமா, லக்ஷ்மி அக்கா வீட்டிலேருந்து நம்ம பால் காய்ப்பு கூட வந்திருந்தாங்களே, அவங்க வீட்டுக்கு போனால் அவங்களோட கொழுந்தனாரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவன். ரொம்ப நல்ல பையன். அந்த அக்கா அவ்வளோ நல்ல சர்டிஃபிகேட் தருவாங்க. ரொம்ப நல்ல பையன், வேணா பாரு, நான் பொண்ணு கேட்கலாம் வந்தால் நாங்கள் தான் வந்து பொண்ணு கேட்போம் அவனுக்கு அப்படின்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் நல்ல ஃபேமிலி தான் மாமா, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் விசாரித்து பாருங்க.
யாருமா சின்ன பொண்ணு? லக்ஷ்மி அக்கானா எனக்கு ஞாபகம் வரலையே.
அத்தை, நாம கூட பால் காய்ப்புக்கு பக்கத்து வீட்டில் 2 பேரை போய் கூப்பிட்டுட்டு வந்தோமே, ஞாபகம் இல்லை?
ஓ, அதில் கொஞ்சம் குண்டா ஒருத்தர் இருந்தாங்களே, அவங்கள தான் சொல்கிறியோ?
ஆமாம் ஆமாம் அத்தை, அவங்க தான்.
ஆமாம் பாத்தியா, நாம் அப்போவே அந்த பொண்ணு அவ்வளோ நல்லா நல்லா உரிமையாக பேசிச்சு பழகுச்சு. சரி, அந்த பொண்ணே சொல்லியிருக்குன்னா அப்போது பார்க்கலாம். நாளைக்கு வர சொல்லியிருக்கோம்ல, வரட்டும் வீட்டுக்கு, விசாரித்து பார்ப்போம்.
ஆ சரிங்க அத்தை.
இந்த கயல் எங்கே போனா? எனக்கு வேற ஃபோனில் ரீல்ஸ் பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு பூஸ்ட் குடிக்கலான்னு பார்த்தா எங்கே போனான்னு தெரியலையே. ஏ கயல், கயல் எங்கடி இருக்க? என்ன கனி, எதுக்கு கூப்பிட்ட? ஏய், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, எனக்கு போய் ஒரு பூஸ்ட் போட்டு கொண்டு வா போ. ஏன் கனி இப்படி பண்ணுற? உனக்கு பூஸ்ட் போட தெரியும்ல, பூஸ்ட் போடுறதெல்லாம் ஒரு வேலையா? நீயே போய் போட்டுக்கலாம்ல. நாங்கள் எவ்வளோ முக்கியமான ஒர்க் எழுதிட்டு இருந்தேன்னு தெரியுமா? நீ கூப்பிட்டேன்னு ஓடி வந்திருக்கேன், நீயே போய் போட்டுக்கோ போ. ஏய் என்ன வாய் நீளுது, அவ்வளோ என்னடி உனக்கு தைரியம்? முன்னாடிலாம் சொன்னா போய் போட்டு வந்து கொடுப்ப, என்ன என்ன எதிர்த்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க? போய் போட்டு வானா போட்டு வா போ. இல்லை கனி, என்னால் போட்டு வர முடியாது, எனக்கு அங்கே படிக்கிற வேலை இருக்குது, நான் போய் படிக்கணும், நீ போய் போட்டுக்கோ. இங்கே பாருடி, எனக்கு நிறைய கோவம் வருது, ஒழுங்கா போயிடு. என்ன நினச்சிட்டு இருக்க? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன போயிட்டு நீ பூஸ்ட் போட்டு குடிக்க சொல்லுவ? ஏன் மகாராணி என்ன பண்ணுறீங்க? அப்படியே படித்து கிழிச்சிட்டிங்களோ? படித்து அப்படியே ஸ்கூல் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்துடுவீங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் நல்லா படிப்பேன், உன்னை விட நிறைய மார்க்கு நான் தான் எடுப்பேன், புரியுதா? நான் தான் படித்து படித்து எனக்கு டயர்டாக இருக்குது. ஏன் போய் உனக்கு போட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிடுவியோ? என்னால் முடியாது கனி, சித்தப்பா தான் சொல்லியிருக்காரு, இனிமேல் யார் அந்த மாதிரி வேலை சொன்னாலும் நீ செய்யக்கூடாது, நீ வந்து அவங்கக்கிட்டே சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் நான் யாருக்கும் செஞ்சு தர மாட்டேன், என்னால் செஞ்சு தர முடியாது. ஏய் ஆ ஆ கனி விடு, எனக்கு முடி வலிக்குது, எதுக்கு முடியை பிடிச்சி இழுக்கிற? விடு. வலிக்குதா? அப்படிதாண்டி வலிக்கணும். எவ்வளோ திமிரு இருந்தா நீ என்னை எதிர்த்து பேசுவ? போடி போய் ஒழுங்கா பூஸ்ட் போட்டு கொண்டு வா. அவர் சொன்னா நீ அவரை பேச்சு கேட்டுருவியா? இன்னொரு முறை நான் கேட்டு எது கொண்டு வரலன்னு வச்சுக்கோ, இதுக்கப்புறம் அவ்வளோதான். இன்னைக்கு முடியை பிடிச்சி இழுத்த மாதிரி நான் அடுத்த டைம் பண்ணுறப்ப ஏதாச்சும் பண்ணி விட்டுருவேன் பார்த்துக்கோ. அம்மா வலிக்குது கனி விடு. அந்த பயம் இருக்கட்டும், போய் ஒழுங்கா போட்டு வாடி போ. எல்லாம் எங்கள் அம்மாவை சொல்லணும், அவளை அடக்கி வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியலையே, அவளை எதுவுமே பண்ணுறதில்ல போல. அதான் என்கிட்டே குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்கா. எல்லாம் திமிரு, வேற ஒன்றும் இல்லை. இனிமே எப்படி அவ என்கிட்ட பேசுகிறான்னு பார்க்குறேன். பேசட்டுமே, அந்த முடியை ஒட்ட நறுக்கி விட்டுறேன். இந்த கனி அதான் கொடுத்துட்டல, என்ன என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்க? பா போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு போ. என்னாச்சுடா கனி, ஏன் கோவமா உட்காந்துருக்க? அம்மா வர வர இந்த கயல் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை பார்த்துக்கோங்க. என்ன பண்ணா? நான் படித்து படித்து எனக்கு அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சுமா, கொஞ்சமாக பூஸ்ட் போட்டு குடுறி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, பூஸ்ட் குடிக்கணும்னு சொன்னால் அவள் எவ்வளோ திமிரு இருந்தா நான்லாம் போட்டு கொடுக்க மாட்டேன், உனக்கு வேணா நீயே போய் போட்டு குடின்னு சொல்கிறாமா. என்னது, உனக்கு போட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாளா? அப்படி என்ன அவள் பண்ணிட்டு இருந்தாளாமா? நீயே வா போய் போட்டுட்டு வந்த?
அதெல்லாம் நான் போய் போட்டுருவேனா? நான் அவள் முடியை பிடிச்சி இழுத்து ஒழுங்காக இப்போ போட்டுட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டேம்மா. அதனால தான் அழுதுகிட்டே வந்து போட்டு வந்து கொடுத்துட்டு போகிறா. அது வேற ஒன்றும் இல்லை கனி, அவங்க சித்தப்பா வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப ஓவராக தான் பண்ணுறா. தைரியம் அதிகமாக கொடுத்து வச்சிருக்கான். நாம் சொல்கிற ஒரு வேலையை கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பானோ போல. அதான் ஒன்று சொன்னால் கூட அதுக்கு 1008 கேள்வி கேட்குறா இப்போல்லாம் தெரியுமா? எந்த வேலையும் சொன்னால் முன்னாடி உடனே செய்வா. இப்போல்லாம் உடனே செய்யறதில்ல. இந்த மாதிரி ரெண்டு அடி போட்டால் தான் செய்வா போல. நீ பண்ணது கரெக்டு தான். இன்னொரு முறை செய்ய மாட்டேன்னு சொன்னான்னா நல்லா ரெண்டு வெய்யுங்கிறேன். இன்னொரு முறை எப்படி என்கிட்ட செய்ய மாட்டேன்னு சொல்கிறான்னு நானும் பார்க்குறேம்மா. ஒரு அடிசல் இட்லி மட்டும் வெந்துருச்சுன்னா எடுத்துருவோம், போதும். அக்கா அக்கா என்கிட்ட இன்னும் எத்தனை நாளுக்கா பேசாமையே இருப்ப? பேசுக்கா. நீ யார் முதல்ல? நான் எதுக்கு உன்கிட்ட பேசணும்? அக்கா நான் உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சது தப்பு தான்க்கா, மன்னிச்சிடுக்கா ப்ளீஸ்க்கா. நீ வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிற நம்பிக்கையில் தான்க்கா நான் அவரை விரும்பிட்டேன். என்னை மன்னிச்சிடுக்கா, ப்ளீஸ் பேசுக்கா. எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்குலாம் அறிவே வராதா? வேண்டாம் என்கிட்ட வந்து பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். சும்மா சும்மா வந்து பேசு பேசுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நான் எதுக்கு உங்ககிட்டலாம் பேசணும்? அக்கா நிஜமாக நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறத மட்டும் என்னால் தாங்கிக்கவே முடியலக்கா. ப்ளீஸ்க்கா என்கிட்ட பேசுக்கா. நான் தான் ஏற்கனவே என் பதிலை சொல்லியாச்சுல்ல, சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.